பெண்கள் ஏன் தங்களுக்கே எதிரியாக மாறுறாங்க? ஒரு பெண்ண யார் அதிகமா காயப்படுத்துறாங்கன்னு நீங்க கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவர், குடும்பம், சமூகம், உறவுகள். ஆனா உண்மை அதுவல்ல. ஒரு பெண்ண அதிகமா உடைக்கிறது அவளோட சொந்த குரல்தான். நான் தான் தவறா நடந்தேன், நான் அதிகமா எதிர்பார்த்துட்டேன், நான் அமைதியா இருந்திருக்கணும், என்னால தான் எல்லாம் கெட்டுப்போச்சு. இப்படி தன்னைத்தானே குறை சொல்ல ஆரம்பிச்ச நாள்ல இருந்து ஒரு பெண் தன்னோட மிகப்பெரிய எதிரியாக மாற ஆரம்பிக்கிறா. இந்த வீடியோ யாரையும் குற்றம் சொல்றதுக்காக இல்ல, ஒரு பெண்ணுக்குள்ள எப்படி இந்த எதிரி உருவாகிறதுன்னு புரிஞ்சுக்கத்தான். Part one. ஒரு பெண் தன்னை ஏன் முதலில் சந்தேகிக்க ஆரம்பிக்கிறா? ஒரு பெண் தன்னை எதிரியா நினைக்க பிறக்கறதில்ல, அவள அந்த மாதிரி மாற்றாங்க. சின்ன வயசுலிருந்து பெண்களுக்கு சொல்லித் தர்ற முதல் பாடம் என்ன? நீதான் மாற்றிக்கோ, நீதான் புரிஞ்சுக்கோ, நீதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஒரு பிரச்சனை வந்தா யாரும் முதலில் கேட்க மாட்டாங்க, அவன் என்ன செஞ்சான்? முதலில் கேட்கறது இதுதான், நீ என்ன செஞ்ச? அந்த ஒரு கேள்வி மெதுவா ஒரு பெண்ணோட மனசுக்குள்ள ஒரு விதையை விதைக்குது. எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா? அந்த கேள்வி பெருசா வளர ஆரம்பிச்சா ஒரு நாள் அவள் தன்னை தண்டிக்க ஆரம்பிப்பா. Part two. வெளியில் கிடைத்த காயத்தை உள்ளே திருப்புற பழக்கம். ஒரு பெண்ணை யாராவது காயப்படுத்தினா அவளுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு, கோபப்படலாம். இரண்டு, தன்னை குறை சொல்லலாம். ஆனா கோபப்படுறதுக்கு அவளுக்கு அனுமதி கிடைக்கல. அதனால அவள் செய்யற ஒரே விஷயம் என்னன்னா கோபத்தை தன்னோட மேல திருப்புறது. அவன் இப்படி பேசினான், இல்ல நான் பேசாம இருந்திருக்கணும். அவங்க என்ன புரிஞ்சுக்கல, இல்ல நான் தெளிவா சொல்லல. இப்படி ஒவ்வொரு வலியும் அவளுக்குள்ளேயே மூழ்க ஆரம்பிக்கும். இதுதான் silent self destruction. Part three. நான் தான் காரணம் சிண்ட்ரோம் எப்படி உருவாகுது? ஒரு பெண் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தன்னை குறை சொல்ல ஆரம்பிக்கிற நாள் அவளோட மனசுல ஒரு அபாயமான சுழற்சி ஆரம்பிக்குது. அந்த சுழற்சியோட பெயர்தான் நான் தான் காரணம் சிண்ட்ரோம். உறவுல பிரச்சனை வந்தா அவள் சொல்றது இதுதான்: நான் பொறுமையா இருந்திருந்தா, நான் சும்மா இருந்திருந்தா, நான் அதிகமா எதிர்பார்க்காம இருந்திருந்தா. ஆனா ஒரு கேள்வி, ஒருத்தர் உங்களை காயப்படுத்துறதுக்கு உங்க அமைதிதான் காரணமா? இல்ல. ஆனா பெண்களுக்கு அந்த உண்மை சீக்கிரம் புரிய விட மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் தங்களை குறை சொன்னா உலகத்துக்கு அது வசதியா இருக்கும். பிரச்சனை அவள்தான், அவள்தான் சென்சிட்டிவ், அவளுக்கு அட்ஜஸ்ட் பண்ண தெரியல. இந்த வார்த்தைகள் மெதுவா பெண்ணோட மனசுல ஒட்டிக்கொள்ளும். ஒரு நாள் அவளுக்கு யாரும் சொல்ல தேவையில்ல, அவளே தன்னை குறை சொல்ல ஆரம்பிப்பா. Part four. Gaslighting. பெண்களை தங்களுக்கே எதிரியாக மாற்றும் அமைதியான விஷம்.
கேஸ்லைட்டிங்னு பெரிய வார்த்தை பயப்பட தேவையில்ல. அதோட உண்மை ரொம்ப சிம்பிள். உங்க உணர்ச்சியை தவறா காட்டுறதுதான் கேஸ்லைட்டிங். நீ அதிகமா ரியாக்ட் பண்ற, அது அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல, நீதான் தவறா புரிஞ்சுகிட்ட. இந்த வார்த்தைகள் ஒரு முறை கேட்டா ஒண்ணுமாகாது. ஆனா திரும்ப திரும்ப கேட்டா ஒரு பெண் தன்னோட உணர்ச்சியையே சந்தேகிக்க ஆரம்பிப்பா. எனக்கு வலிக்குதுன்னு தோணுது, ஆனா உண்மையில வலிக்குதா? நான் தான் எக்ஸாஜரேட் பண்றனா? இந்த சந்தேகம் மெதுவா ஒரு பெண்ணை தன்னோட எதிரியாக மாற்றும். ஏன்னா அவள் உணர்ச்சிக்கு அவளே நம்பிக்கையில்லாம போகும். அந்த இடத்துல தான் அவள் சொல்றா, என்னால தான் இப்படி ஆகுது. அதுதான் கேஸ்லைட்டிங்கோட மிகப்பெரிய வெற்றி. பார்ட் ஃபைவ். பெண்கள் தங்களை தண்டிக்கிற மறைமுக வழிகள். ஒரு பெண் தன்னை எதிரியா நினைக்க ஆரம்பிச்சா அவள் நேரடியாக தன்னை காயப்படுத்த மாட்டாள். ஆனா மறைமுகமாக தன்னை தண்டிப்பாள். எப்படி தெரியுமா? தன் தேவைகளை புறக்கணிப்பாள். எப்பவும் எஸ் சொல்வாள். ஓய்வெடுக்க கில்ட் ஃபீல் பண்ணுவாள். சந்தோஷத்தை கூட இது எனக்கு தேவையான்னு கேள்வி கேட்பாள். இது எல்லாம் வெளியிலிருந்து பார்த்தா நல்ல குணம் மாதிரி தெரியும். ஆனா உண்மை, இது செல்ஃப் பனிஷ்மெண்ட். அவள் மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகிடும். நான் சிரிக்க தகுதியில்லை, நான் ஓய்வெடுக்க தகுதியில்லை, முதலில் எல்லாரும் தான். இந்த மைண்ட் செட் ஒரு பெண்ணை உள்ளுக்குள்ளே மெதுவாக சிதைக்கும். Part seven. தன்னை எதிரியா பார்க்க ஆரம்பிச்ச பின் என்ன இழக்கிறா? முதல்ல அவள் இழக்கிறது தன்னோட குரல். அவள் பேச மாட்டாள், கேள்வி கேட்க மாட்டாள், எதிர்ப்பு காட்ட மாட்டாள். அடுத்தது தன்னோட அடையாளம். நான் என்ன விரும்புறேன், எனக்கு என்ன பிடிக்கும்? இந்த கேள்விகளுக்கு அவளுக்கு பதில் தெரியாம போகும். அதுக்கு பிறகு தன்னோட நம்பிக்கை. ஒரு நாள் அவள் உள்ளுக்குள்ளே ஒரே விஷயம்தான் இருக்கும், என்னால எதுவும் சரியா செய்ய முடியாது. அதுதான் ஒரு பெண்ணை முழுசா உள்ளுக்குள்ளே தோற்கடிக்கிற நிலை. Part seven. மாற்றம் எங்க ஆரம்பிக்கணும்? மாற்றம் வெளியிலிருந்து வராது, அது உள்ளுக்குள்ளதான் ஆரம்பிக்கணும். முதல் மாற்றம், உங்களை குறை சொல்ற குரலை கவனிக்க ஆரம்பிங்க. நான் தான் காரணம்னு தோன்ற ஒவ்வொரு முறையும் உங்க மனசை கேளுங்க. உண்மையில நான் தான் காரணமா? இரண்டாவது, உங்க வலியை சின்னதா நினைக்காதீங்க. உங்களுக்கு வலிக்குதுன்னா அது உண்மை, அதுக்கு அனுமதி தேவையில்லை. மூன்றாவது, உங்களை ஒரு நண்பரா பேச கத்துக்கோங்க. நீங்க உங்க தோழிக்கு எப்படி பேசுவீங்க, அதே மாதிரி உங்க மனசோட பேச ஆரம்பிங்க. Part eight, ending. ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வையுங்க. உங்களை காயப்படுத்தினவர்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து போயிருப்பாங்க. ஆனா நீங்க இன்னும் உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருந்தா அதுதான் உண்மையான வலி. இன்னைக்கிருந்து ஒரு முடிவெடுங்க. நான் இனிமே என் எதிரி இல்லை. உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்ட நாள்ல இருந்து இந்த உலகம் உங்களை எப்படி நடத்துதுன்னு முக்கியமில்ல. ஏன்னா நீங்க உங்க பக்கம் நிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
பார்ட் நைன். நான் மாறணும்னு இல்ல, நான் திரும்ப வரணும். பல பெண்கள் நினைக்கிறாங்க, நான் ஸ்ட்ராங் ஆகணும், நான் போல்ட் ஆகணும், நான் வேற மாதிரி மாறணும்னு. ஆனா உண்மை தெரியுமா? பெண்கள் மாற வேண்டியதில்ல, அவங்க தொலைந்த இடத்துக்கு திரும்ப வரணும். ஒரு காலத்துல அவள் சிரிச்சிருப்பா, எளிமையா சந்தோஷப்பட்டிருப்பா, சின்ன விஷயத்துக்கே உள்ளார்ந்த உற்சாகம் இருந்திருக்கும். ஆனா உறவுகள், பொறுப்புகள், நீ இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இவையெல்லாம் அவளை மெதுவாக தன்னிடமிருந்து தள்ளி வைச்சிருக்கும். அதனாலதான் மாற்றம் இல்ல, திரும்பி வரதுதான் ஹீலிங். பார்ட் டென். எல்லை வைக்கிறதுனா கெட்டவளா ஆகிடுவோமா? பல பெண்கள் எல்லை வைக்க பயப்படுறாங்க. ஏன்? ஏன்னா அவங்க ஹர்ட் ஆகிடுவாங்க, நான் செல்ஃபிஷ் ஆகிடுவேனா, என்ன பற்றி தவறா நினைப்பாங்களா? ஆனா ஒரு கேள்வி, எல்லாரும் உங்கள ஹர்ட் பண்ணும்போது நீங்க மட்டும் புரிஞ்சுக்கணுமா? எல்லைனா சண்டை போடுறது இல்ல, கத்துறது இல்ல, தூரம் போறது கூட இல்ல. எல்லைனா உங்க மனசுக்கு பாதுகாப்பு. இது எனக்கு சரியில்லைன்னு சொல்றதுல எந்த தவறும் இல்ல. எல்லை இல்லாத நல்லவள் மெதுவாக மதிப்பில்லாதவளா மாறுவாள். பார்ட் லெவன். அமைதி மீண்டும் சக்தியா மாறும் நாள். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அமைதி பலவீனம் இல்ல, அது தவறான இடத்துல இருந்தாதான் வலி. உங்க அமைதி தவறான உறவுல இருந்தா அது அடக்குமுறையா மாறும். ஆனா சரியான இடத்துல இருந்தா அது உறுதியா மாறும், அழுத்தமா மாறும், ஆழமா மாறும். ஒரு பெண் தன்னை புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவள் அமைதியே பேசும். அவள் வார்த்தை இல்லாம அவள் நிலைப்பாடே எல்லாம் சொல்லிடும். அந்த அமைதிதான் உண்மையான பவர். Part twelve. Ending. உங்களை கேட்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ முடிக்கும்போது நான் ஒரு விஷயம்தான் சொல்ல ஆசைப்படுறேன். உங்க வாழ்க்கையில எல்லாரும் உங்களை புரிந்து கொள்ளணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஆனா நீங்க உங்களை புரிந்து கொள்ளாமல் வாழாதீங்க. ஒரு நாள் அமைதியா உட்கார்ந்து உங்க மனசை கேளுங்க. எனக்கு உண்மையில என்ன வேணும்? நான் யாருக்காக வாழறேன்? என்னை நான் எவ்வளவு மதிக்கிறேன்? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்க ஆரம்பிச்சா அதுதான் உங்க இன்னர் குரோத்தோட ஆரம்பம்.